பூரம் நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பூர நட்சத்திரம் சிம்மத்தில் பதிமூன்று தசம் இருபத்தொரு டிகிரியில் இருந்து இருபத்தாறு தசம் நாற்பது டிகிரி வரை நீடிக்கின்றது. அதன் சின்னம் சோபா அல்லது படுக்கையின் தலை. இந்த நட்சத்திரம் அதிர்ஷ்டம் மற்றும் மகிழ்ச்சியின் தெய்வமான பகாதேவியின் செல்வாக்கின் கீழ் உள்ளது. அதன் ஆளுங்கிரகம் சுக்கிரன். ஆண்டின் ஆரம்பம் உங்களுக்கு சாதகமாக இல்லை பூர நட்சத்திரக்காரர்களே. மே மாதத்திற்குள் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் மற்றும் திடீர் ஏற்ற தாழ்வுகள் இரு நடைபெறலாம். தடுமாற்றங்கள் ஏற்படலாம் வாழ்க்கையில். பூரம் நட்சத்திரக்காரர்கள், சிம்ம ராசியில் பூர நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக மே மாதம் வரைக்கும் இருக்குமாறு நான் சொல்லுவேன். ஏனெனில் உங்களுக்கு தடு பல பிரச்சனைகளை தொழில் ரீதியாலும் சரி, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சரி நீங்கள் எதிர்பார்க்க வேண்டி ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் திசை மற்றும் கிரகங்கள் நன்றாக இருந்தால், அதாவது திசை திசை அந்த திசை நடக்கும் கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதி போன்றன நன்றாக இருந்தால் உங்களுக்கு நல்ல பலன். இப்ப உங்களின் திசை நன்றாக இருக்கின்றதோ இல்லையோ என்பதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது நான் அதற்கு நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் என்று ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான அந்த நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்களை சுருக்கமாக யோகம் தரும் திசை, பிரச்சனை தரும் திசை, அந்த திசை இருக்கும் வீட்டதிபதி எப்படி இருந்தா யோ இன்னும் யோகம், திசை எப்படி இருந்தா யோகம் என்பதையெல்லாம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த திசை யோகம், எந்த திசை பிரச்சனை என்பதையெல்லாம் போட்டிருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் தொழில், குடும்பம் என்று ஒவ்வொன்றபடியும் விரிவாக குல உங்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரத்தின் குணத்திலிருந்து சக நீங்கள் வைக்க வேண்டிய பேர்த முதல் எழுத்து, அது மட்டுமில்லாம நீங்கள் தினமும் ஒரு மந்திரம் சொல்லிக்கிறான், அந்த மந்திரத்தை கூற வேண்டும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பூர நட்சத்திரத்துக்கு எப்படி என்பதை முழுமையாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் பூரம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்ன வாழ்க்கை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியான வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறான். கூற வேண்டிய மந்திரம் சின்ன மந்திரம் தான், ஒரு வரியோ ரெண்டு வரி மந்திரம் தான், அதையும் கூறுங்க. வழிபட வேண்டிய கடவுள் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். அதெல்லாம் இந்த வாழ்க்கை ரகசியத்தில் நீங்கள் பார்க்கலாம். பூர நட்சத்திரத்தில் இது பூர நட்சத்திரத்தின் ஆண்டு பலன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன். ஏற்கனவே பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியா ஆண்டு பலன் பூ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் போட்டுட்டான். அது மட்டும் இல்லாமல் இருபத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி நடைபெற போகின்றது. ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சனி பெயர்ச்சி பலன் போட்டிருக்கிறோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள்.
உங்களுக்கு வேற என்னாலும் அறியணுமெண்டா கொமாண்டில் எழுதி கேட்கலாம். அது மட்டும் இல்லை, ஒற்று கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தமா கைரேகை சம்பந்தமாகவோ பரிகாரம் சம்பந்தமா எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஒரு கேள்விக்கு பல கேள்விகள் முழுமையாக கேட்கணுமெண்டா ஜாதகமோ கைரேகை கேட்கணும்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி மெசேஜ் எழுதி கேட்கும். இலவசமாக கேட்குறேன்டா அந்த யூடியூபில் இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் எழுதுங்கள். வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இலவசமாக கேட்கலாம். ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. இதில் வந்து கைரேகை சம்பந்தமாக சகல விதமான கைரேகைகள், கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமைகள், பிரச்சனை தருபவை, அது மட்டும் உங்கள் தொழில் அரசு தொழிலா மற்றும் தனியார் தொழிலா என்ன குறியீடுகள் இருந்தால் என்ன பலன் என்பதை உங்கள் கையில் இருக்கிற ரேகைகள், குறியீடுகள், சின்னங்கள், புள்ளிகள் எல்லாவற்றையும் நான் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட குள் திருமண வாழ்க்கை மற்றும் குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் கையை வச்சே சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை, மாத ராசி பலனும் போட்டு வரேன். ஜனவரி மாத ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாத பலனும் போட்டுட்டேன். நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து பார்க்கலாம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பலன் என்பதை தொடர்ந்து பார்ப்போம். பூரம் நட்சத்திரத்துக்கு சிம்ம ராசி பூர நட்சத்திரம் எப்படி இருக்க போகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். பூரம் நட்சத்திரம் மே மாதத்திற்குள் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் மற்றும் திடீர் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். நீங்கள் தோல்வி அடைவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். பூச்சி கடித்தல், தோல் வியாதி போன்றனவும் உங்களுக்கு ஏற்படும். அது போன் அதுபோதாதென்று உங்களுக்கு ஆராய்ச்சி துறைகளுடன் தொடர்புடைய நபர்கள் தங்கள் வேலையில் முழுமையாக அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள் மற்றும் புதிய நுண்ணறிவுகள் அல்லது மத ரகசியங்களை கண்டுபிடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். பூரம் நட்சத்திர அன்பர்களே, இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்கள் வங்கி இருப்பை சேமிப்பதிலும் அதிகரிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். அது மே மாதத்துக்கு பிறகு இடம்பெறும். இந்த நேரத்தில் உங்கள் கூட்டாளியின் குடும்பத்தை நீங்கள் சந்திக்கலாம் மற்றும் அற்புதமான தருணங்களை அனுபவிக்கலாம். இது உங்கள் உறவை வலுப்படுத்தும். அதாவது ஜூன் மாதத்தில் நீங்கள் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். ஜூன் மாதம் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து பூர நட்சத்திரம் சிம்ம ராசிக்காரர்கள் விடுபடுவீர்கள். மற்றும் நீங்கள் இந்த ஜூன் மாதம் உங்கள் உயர்கல்வியில் முழுமையாக கவனம் செலுத்துவீர்கள். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் தொழில்துறை ஆதாயங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துடும். ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு தொழில்துறையில் சாதகமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்திலும் திசை நன்றாக இருக்கணும். அதனால நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தையும் வடிவ பாருங்கோ. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து பாருங்கோ. குறிப்பாக வர்த்தகம் அல்லது இறக்குமதி வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள். அதாவது ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தொழில் ரீதியாக நிதி ரீதியாக முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். செப்டம்பர் நடுப்பகுதியிலிருந்து அக்டோபர் பிற்பகுதி வரை செப்டம்பர் நடுப்பகுதியிலிருந்து அக்டோபர் பிற்பகுதி வரை உங்களுக்கு நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும், செலுத்துவீர்கள். நீங்கள் மக்களுடன் சிறந்த முறையில் தொடர்பு கொள்வீர்கள். தன் அதன் காரணமாக நீங்கள் மக்கள் மத்தியில் ஈர்ப்பு மையமாக மாறுவீர்கள். இந்த தருணத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிப்பீர்கள். ஆண்டின் இறுதியில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதாவது ஆண்டின் இறுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உங்கள் இல்லற வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் குழந்தைகள் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவீர்கள். மே மாதம் முடிகிற வரைக்கும், ஜனவரி தொடக்கம் மே மாதம் முடிகிற வரைக்கும் ஓரளவு கவனமாக இருங்கள். கொஞ்சம் யோசித்து கதைங்கள், திட்டமிட்டு செலவிடு செலவு செய்யுங்கள், யோசித்து செயற்படுங்கள். அது குடும்பத்தில் மட்டும் இல்லை, தொழில் செய்யும் இடத்தில் எங்கே சென்றாலும் நிதானம் தேவை. மே மாதத்துக்கு பிறகு ஜூன்ல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிக்கும். இடையில ஒரு சிறு சிறு கவனம் தேவை என்று சொல்லியிருக்கிறேன். அதை முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். உங்கள் வீட்டை மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்றுவதில் நீங்கள் பணியாற்றுவீர்கள் டிசம்பர், அதாவது டிசம்பர் மாதம். அடுத்தது உத்திரம் நட்சத்திரம்.